ஓம் கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஆதிமகா சரஸ்வதியே போற்றி போற்றி. கருணையின் பிறப்பிடமே ஞானத்தின் ஊற்றாகும். ஆன்மாவின் அமிர்த ஆற்றலே ஞானத்தின் நிறைவாகும். ஆத்ம காயத்ரி எனும் இந்த நோன்பை ஏற்பதினால் உருவாகும் பலன் குறித்து ஆதிமகா சரஸ்வதி அன்னை அருளிய அருளுரையிலிருந்து சில துளிகளை சற்று சிந்திப்போம். மானுடர்களாகிய நாம் முக்தி பெற்று இறைவனை அடைந்து ஒளி ரூபமாய் அழியாது நிலைக்க வேண்டும் என்பதே நியதி. ஆனால் மாயை சூழ்ந்த இந்த கலியுக எல்லையில் இந்த சிந்தனைகள், அதாவது இந்த எண்ணங்களை உருவாக்கிவிட இயலாத நிலையில் நமது புற தேவைகளில் நமது எண்ணங்கள் சூழ்ந்து நிலைக்கின்றன. இந்த சூழலில் வீரியமான செயல்களின் மூலம் எண்ணங்களை எழிலாய் உருமாற்றிவிட இயலும் எனும் சூட்சமத்தின் மூலம் அகத்திய மகரிஷிகள் ஆத்ம காயத்ரி எனும் உயரிய மந்திரத்தை உருவாக்கி இவ்வுலக மானிடர்கள் அவற்றை சொற்களால் உரைத்து பின் செயல்களாய் திரித்து சூழ்கின்ற அனைத்து மானுட ஆன்மாக்களையும் விழிப்படையச் செய்கின்ற ஓர் அரிய மகிமை வாய்ந்த செயலினை ஏற்றுள்ளார். ஆத்ம காயத்ரி மந்திரத்தை உரைப்பது, பலருக்கு எடுத்துரைப்பது, பல மானிடர்களை ஒரு மண்டல காலம் மந்திரம் உரைத்திட தூண்டுவது போன்ற ஆழமான செயல்கள் ஒவ்வொருவரது எண்ணங்களையும் தூய்மையுறுத்தி முக்தி பெற வேண்டும், பிறவாமை வேணும் எனும் ஆழ்ந்த எண்ணமானது இந்த செயல்களின் மூலம் நமது சிந்தையில் ஏற்கப்பட்டு அகத்தியரின் ஒளிப்பாலத்தில் இணைந்துவிட வழிவகை புரிகின்றது. ஆகவே எழிலாய் இந்நோன்புதனை ஏற்று அனைவரையும் ஏற்க தூண்டுவதன் மூலம் நமது உள்மூளையில் எளிதாய் வெற்றிடம் பெருகும். பிரம்மலோக சுரபியானது தூண்டப்படும். இதனால் பல்வேறு கலைகளையும் கல்விகளையும் படைக்கும் திறன் அதிகரிக்கும். ஆற்றும் பணிகள் வெற்றியினையே ஈட்டி அருளிடும். புதிதாக உருவாகும் திறன்களின் மூலம் சூழ்கின்ற ஆன்மாக்களால் போற்றப்படும் நிலையும் உருவாகும். இவ்வாறாக செயல்களின் மூலம் எண்ணங்களை புனிதமாக்கி ஆன்மாக்களை ஈர்க்கும் செயல்தனை அகத்திய மகரிஷிகள் மகிமா எனும் சித்தினை வெளிப்படுத்தி செயலாற்றுகின்றார். நமது சிந்தனைகள் மேம்பட்டு இம்மந்திரத்தின் மூலம் ஆன்மாக்களை ஈர்க்கும் பணிக்கு ஆதிமகா சரஸ்வதி அன்னை நமக்கு அன்பான ஆசிகளை பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அனந்தகோடி அன்புகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.